Hi, hello all, welcome to Sheeps Infotainment channel. இன்றைக்கி நம்ம சேனலில் போப் பிரான்சிஸ் அவர்கள் ஒரு சில ப்ரெடிக்ஷன் சொல்லியிருக்காருங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் போர் வரப்போகுதுன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சுன்னு 2022-23இல் சொல்லியிருக்காருங்க. ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, God always forgives, human sometime forgives. அதாவது கடவுள் என்றைக்குமே மன்னிப்பார், மனுஷன் எப்போதாவது மன்னிப்பான், ஆனால் இயற்கைக்கு பண்ணக்கூடிய அழிவு அது என்றைக்குமே மன்னிக்காதுன்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணலைன்னா இது ரொம்ப மோசமாக போகும்னு அவர் சொல்லியிருக்காரு. மூன்றாவது ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ வந்து ஹியூமன்ஸை டீஹியூமனைஸ் பண்ணும்னு சொல்லியிருக்காரு. நாலாவதா டிரான்ஸ்ஹியூமனிசம் வந்து மனித இனத்தையே பிரிச்சிரும், அதாவது பணக்காரன் ஏழைன்னு பிரிச்சிரும்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்காருங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா, அவருடைய மதம் வந்து அவரோட காலகட்டத்துக்கு அப்புறமா மோர் ஸ்பிரிச்சுவலாக மாறிடும், ரிலீஜியன் வந்து மோர் ஸ்பிரிச்சுவலாக மாறிடும்னு சொல்லியிருக்காருங்க. ஆறாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ குட் ரீப்ளேஸ் ரிலீஜியஸ் லீடர்ஷிப்னு அவராக சொல்லியிருக்காருங்க. போப் இன்னைக்கு ஒரு மனிதனா இங்கே இருக்கேன், ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு ஏஐ இங்கே உட்காந்து இருக்கும், which is கிரேசின்னு சொல்லியிருக்காரு. கடைசியாக கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய மரணத்தை பற்றி தானே ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காருங்க. ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்னு தோணுது, என்னுடைய காலகட்டம் முடிவுக்கு வருகிறத கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காருங்க. இப்போ அவர் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.